Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஏறுமுகத்தில் இருக்கும் நிஃப்டி இன்னைக்கான market இல் ஒரு தொண்ணூத்தோரு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி முப்பதில் முடிவடைஞ்சிருக்கு. இதனுடைய ஏற்றம் திரும்ப நாளைக்கும் கண்டினியூ ஆகுமா? அப்படி கண்டினியூ ஆகும்போது ரெசிஸ்டன்ஸ் ஜோன்லாம் எங்கே எடுக்கும், கீழே சப்போர்ட்லாம் எங்கே எடுக்கும், நாளைக்கான market இல் intraday வுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது இன்னைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு கேப் அப்பு தான். கேப் அப் ஓப்பன் ஆனாலும் டே லோ வந்து இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு தான் டே லோ. டே ஹை இருபத்தையாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு டே ஹை. க்ளோசிங் வந்து இருபத்தையாயிரத்தி முந்நூற்றி முப்பதில் க்ளோஸு. ஒரு தொண்ணூத்தோரு பாயிண்ட் வந்து அதிகரிச்சிருக்கு. இப்போ நம்மளுடைய market டை பொறுத்த வரைக்குமே இந்த செப்டம்பர் மந்தில் ஒரு அப்சைடில் தான் வந்துட்டுருக்கு. ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலே வந்துக்கிட்டே இருக்குது. ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு டவுன் சைடு வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அது மேபி நாளைக்கு கூட இருக்கலாம் அல்லது நாளான்னைக்கு கூட இருக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக மேலே போயிட்டு இருக்கும்போது ஒரு கீழே வந்துட்டு அங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து திரும்ப மேலே போச்சு அப்படின்னா நல்ல ஒரு ஆரோக்கியமாக திரும்ப மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி நாளைக்கான market இல் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஜோன் என்ன அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஏன்னா நாளைக்கு இன்றைக்கான நைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஎஸ்னுடைய ஃபெட் ரேட் கட்லாம் வந்து இருக்குது. இது வந்து market இல் நாளைக்கு இதனுடைய எஃபெக்ட் வந்து இருக்குமா என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா பாயிண்ட் டூ ஃபைவ் பைசா வந்து குறைப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இருந்தாலும் பாயிண்ட் ஃபைவ் பைசா வந்து குறைச்சாங்க அப்படின்னா market இன்னும் நல்லாவே புல்லிஸ் ஆகி மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. எல்லாமே டிஃப்ரென்ஸ் அப் ஆன் the rate கட்டை பொறுத்து தான். இருந்தாலும் நாளைக்கான market இல் ரெசிஸ்டன்ஸ் ஜோன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இருபத்தையாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது இருபத்தஞ்சி நானூற்றி இருபது ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது இருபத்தையாயிரத்தி ஐநூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதேமாரி கீழே சப்போர்ட் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு இரநூத்தி எண்பது வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது இருபத்தஞ்சி இரநூறு ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது இருபத்தையாயிரத்தி நூற்றி ஐம்பது வந்து ஒரு சப்போர்ட்டு. இது வந்து கீழே டவுன் சைடுக்கான சப்போர்ட்டு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். நாளைய market பொறுத்த வரைக்கும் intraday வுக்கான பை அபோவ் செல் பிலோ.
இப்போ நம்ம நாளைக்கு நம்மளுடைய மார்க்கெட்டினுடைய பை அபோவ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன் இன்றைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேப் அப் கொடுத்துட்டு முந்நூற்றி இருபத்தஞ்சி முந்நூற்றி ஐம்பத்தி நாற்பத்தாறு வரைக்கும் மேலே போயிட்டு இந்த முந்நூற்றி இருபது ரேஞ்சில் market வந்து ரொம்ப ட்ராவல் ஆகிட்டுருக்கு. அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கீழே இரநூத்தி எண்பது வரைக்கும் வந்து திரும்ப அங்கேருந்து ஒரு பவுன்ஸ் ஆகி திரும்ப முந்நூற்றி முப்பதில் தான் க்ளோஸ் வச்சுருக்கு. அதே மாதிரி நாளைய market பொறுத்த வரைக்குமே இந்த இருபத்தி அஞ்சு முந்நூற்றி இருபது இந்த ரேஞ்சுக்கு மேலே இந்த லெவலுக்கு மேலேயே market இருக்குது அப்படின்னா நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த முந்நூற்றி இருபது கீழே market வந்து சஸ்டெயினாக இருக்குது, திரும்ப மேலே பிரேக் பண்ணி மேலே போக முடியல, கீழே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு மேலேயே இருக்குங்கிற பட்சத்தில் கீழே வந்துட்டு இந்த டூ எயிட்டியில் சப்போர்ட் எடுத்து மேலே போகிற மாதிரி போனாலும் நம்ம பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த முந்நூற்றி இருபதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா பையிங்கை வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம். இதெல்லாம் இருந்தாலும் அடுத்தது நாளைக்கு மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் நியூஸ் கிடச்சிச்சு அப்படின்னா ஒரு கேப் அப் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி கேப் அப் நல்லாவே கிடச்சிது அப்படின்னா நானூறு நானூற்றி இருபது இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகுங்கிற பட்சத்தில் market வந்து பார்த்தோம் அப்படின்னா சப்போர்ட் வந்து எங்கே எடுக்கும் அப்படின்னா இந்த முந்நூற்றி ஐம்பது ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்து மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி நியூஸ் வந்து நெகட்டிவாக இருந்து ஒரு கேப் டவுன் கொடுத்தது அப்படின்னா நல்லாவே செல்லிங் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி செல்லிங் ஆச்சு அப்படின்னா இந்த இரநூத்தி எண்பது இரநூறு ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து நூற்றம்பது ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா market வந்து ஒரு திரும்ப கீழே வந்துட்டு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் வந்து சப்போர்ட் எடுத்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே போச்சு அப்படின்னா இன்னும் நல்லாவே ஆரோக்கியமாக மேலே போகலாம். மேபி நம்ம வந்து மார்க்கெட்டில் நாளைக்கு வந்து ஒரு profit புக்கிங்கை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இன்கேஸ் ஒரு கேப் அப் கொடுத்தாலும் நல்லாவே இருபத்தஞ்சி ஐநூறு வரைக்குமே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி நெகட்டிவ் நியூஸாக இருந்துச்சு அப்படின்னா நல்லாவே கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இருந்தாலும் மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தஞ்சி முந்நூற்றி இருபது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மேலே இருந்துச்சு அப்படின்னா பையிங்கு, கீழே இருந்துச்சு அப்படின்னா செல்லிங்கு. இதுதான் நாளைக்கான market நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.